அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் நுழையக்கூடிய இந்த வேளையில் ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடமான கும்பராசியில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியை நிவர்த்தி செய்துவிட்டாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று பாதசனியாக தான் அமர்ந்திருக்கிறார். அவருடன் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய ராகு நுழைகிறார். இது மிக பெரிய அளவில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பால் அதிலும் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பால் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்தபடியே அனைத்து காரியங்களையும் தெளிவான சிந்தனையுடன் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை சனியுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய ராகு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ராகுவின் அமைப்பால் எதிர்பாராத பல நல்ல தகவல்கள் திடீரென வருவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வையும் சந்திப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சனி மிக வலுவாக ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராகு கேதுவிற்கு பகை கிரகமாகவும் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது அமர்கிறாருங்க. கேது அஷ்டமத்தில் அமர்வது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது அஷ்டமத்தில் இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவை. அதோடு தெய்வீக நம்பிக்கையும் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தினாலும் கூட அதன் பலனை நிறைவாக சந்திக்க முடியாமல் பல தடைகளை சந்திப்பதற்கான சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த வேலையை கேதுவின் அமைப்பால் சற்று கூடுதல் கவனத்துடன் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இதே தருணத்துல சில சங்கடங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அஷ்டம கேதுவால் உள்ளது. எனவே அவநம்பிக்கையுடன் எந்த விதமான பணியையும் மேற்கொள்ளாமல் இருப்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய தருவாயில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி களமிறுகிறார். திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்கிறாருங்க. அதே போன்று குரு பகவானும் இந்த வேளையில் ஆறாம் இடத்தில் நுழைந்தாலும் பத்தாம் மாதத்திலிருந்து உச்சம் பெறுகிறார். ஏழில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்க போகிறார். ராகு மற்றும் சனி பகவானை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் குருவின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். வீண் பலிகளுக்கு ஆளான சூழலில் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு நல்ல மாற்றத்தை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதை காட்டிலும் குரு பகவான் உச்சம் பெறுவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கும். அது மட்டுமல்லாது சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறிலிருந்து ஏழரை சனியை முற்றிலுமாக நிவர்த்தி செய்கிறாருங்க. எனவே சனியின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே ஏழரை சனியை ஒப்பிடுகையில் அஷ்டம கேதுவால் பெரிய அளவிலான பிரச்சனையோ சிக்கல்களோ அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் எதிர்மறையான சிந்தனைகளும் அவ்வப்போது மனக்குழப்பமும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு விதமான சிந்தனையும் சற்று கூடுதலாகவே இருக்கும். அந்த வேளையில் மட்டும் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பு உறுதியாக எடுத்து காட்டுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய சூழலும் உள்ளது. எனவே தேவைக்கு அதிகமாக பல்வேறு வகையான வீண் விரய ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. திடீரென விரய செலவுகள் ஏற்படுவதால் எதையும் திட்டமிட்டு நன்கு விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை உறுதியாக விலக்க முடியும். ஆனால் அதே சமயம் உறுதியாகவே புதிய வேலை வாய்ப்பில் இணைதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். தற்போது பணியிலிருந்து விடுபட்டிருந்தாலும் மற்றொரு பணியில் உடனடியாகவே இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வந்துகிறது. திருப்திகரமான ஒரு சூழலை நிச்சயமாக கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறதுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத சலுகைகளையும் விருதுகளையும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் திருப்திகரமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களை தேடி வரும். இடையூறாக இருக்கக்கூடிய பல இடைஞ்சல்களை சனியும் ராகுவும் விலக்கி விடுகிறார். எனவே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் கேது இருப்பதால் எதை செய்தாலும் சற்று கவனத்துடன் செய்தால் அதில் வரக்கூடிய சங்கடங்களை முழுமையாக களைய முடியும். அதோடு மட்டுமல்லாது புதிய சொத்துக்களை தங்களுடைய பேரிலே வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கடைசி நேரத்தில் கூட சில பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் நிறைவாக கிடைக்கிறது. எனவே தாமதமாகிறது என்பற்று கவலைப்பட வேண்டாம். மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டால் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அதில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு. கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் சிறப்பாக எதிர்பார்க்கலாம். உயர்கல்வி மற்றும் விரும்பியபடியே கல்வி சார்ந்த சூழல் நிறைவாக அமைய போகிறது. இந்த தருணத்துல விவசாயம் சார்ந்த பணிகளிலும் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். திட்டமிட்டு புதிதாக விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட முயற்சியில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு அதில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடைவதால் அஷ்டம கேதுவால் பாதிப்பு இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக மகர ராசிக்காரர்கள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டமத்தில் கேது அமரக்கூடிய இந்த வேளையில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமம் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள திருநாகேஸ்வரம் சென்று ராகு மற்றும் கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாகவே தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.